அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆனி மாதம் பதினாறாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்று உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஆறு மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா சிவ சிவ என்ற வார்த்தையை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? இந்த இந்த பலனை கேட்டு இப்படி வழிபாடு செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிறைய பேர் அனுபவ ரீதியாக கண்ட உண்மைங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தொடர்பு கொண்டு பேசிய போது அவரவருக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியான முறையில் தீர்க்கக்கூடிய வழிகளை சொல்கிறாங்க. இதனால் நிறைய பேர் பயன்பெற்றிருக்காங்க. நீங்களும் இதனால் பயன்பெறணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இறை வழிபாட்டின் மூலமாக மனதை கட்டுப்படுத்த முயற்சி செய்வது ரொம்பவே நல்லது. இது உங்களுக்கு ஆறுதலையும் திருப்தியையும் மகிழ்ச்சியையும் பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்றுவதில் ஸ்திரத்தன்மை இருக்காது. சக பணியாளர்கள் ஒத்துழைக்க மாட்டார்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்களை அமைதியாக வைத்திருங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் குறைந்தளவு பணம் காணப்படும். பெரிய அளவில் பணத்தை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. தோல் எரிச்சல் போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்களுக்கு புத்திசாலித்தனத்தில் நம்பிக்கை வைத்து செயலாற்றுவது நல்லது. நேர்மறையான எண்ணங்களும் தைரியமும் இதற்கு உதவும். பணியை பொறுத்தவரை பணி மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். திறமைகளை வெளிக்கொணர வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை புரிந்து கொண்டு அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். பயனுள்ள வகையில் இன்று பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய சிறிது முயற்சி எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் அதிக பணிகள் காணப்படலாம். எனவே திட்டமிட்டு முறையாக பணியாற்றினால் திறமையாக செயலாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் துணையிடத்தில் பேசும்போது பொறுமை அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்களிடம் பணம் இருந்தாலும் திருப்திகரமானதாக இருக்காது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். இன்று உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை கையாள்வது கடினமாக இருக்கலாம். அதிகரிக்கக்கூடிய வேலை காரணமாக தவறுகள் நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமாக பேசுவதன் மூலமாக உறவில் திருப்தி நிலவலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை சரியான முறையில் பயன்படுத்த இயலாது. பணம் கரைந்து விடும் என்று நம்புவீர்கள். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கவலையின் காரணமாக பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் காரணமாக மேற்கொண்ட செயல்களை தாமதமாக முடிப்பீர்கள். அஜாக்கிரதை காரணமாக விலை மதிப்புமிக்க பொருளை இழக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை இன்று பயணங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் பதட்டம் காணப்படலாம். இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சில விஷயங்களை சகஜமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பேச்சுவார்த்தை மூலமாக கருத்து வேறுபாடை தீர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக தேவையில்லாத செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இது தவிர்க்க இயலாதது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்கள் மற்றும் தோள்களில் வலி காணப்படலாம். உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகம் மற்றும் அது சம்பந்தமான ஈடுபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். அனுபவம் மூலமாக இன்று பாடம் கற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பு உங்களால் செய்ய முடியும். இதன் மூலமாக மேலதிகாரிகளின் நம்பிக்கையை உணர்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் இனிமையான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரும் பொருத்தமான ஜோடிகளாக திகழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் மிகுதியாக காணப்படும். வங்கி இருப்பு அதிகரிக்க முடியும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. மிகுந்த துடிப்போடு காணப்படுவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைவாக செயலாற்றி உங்களுடைய பொறுப்புகளை எளிதில் முடிப்பீர்கள். கனவுகள் நனவாகும். உங்களுடைய நேர்மறையான மனப்பாங்கின் மூலமாக இன்று இலக்குகளை எளிதில் அடையலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் ஆற்றக்கூடிய பணியின் மூலமாக நற்பலன்கள் கிடைக்கும். உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக அவரை நன்கு புரிந்து கொள்ள முடியும். மகிழ்ச்சி ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பார்த்த எதிர்பாராத பண வருவாய் காணப்படலாம். இதனால் மிகுந்த திருப்தி உங்களுக்கு ஏற்படும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக சௌகரியம் என்று சௌகரியமாகவும் ஆரோக்கியமாகவும் உணர்வீர்கள். விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் முயற்சியின் மூலமாக நம்பிக்கை வைத்து திறமைகளை மேம்படுத்துவீர்கள். இது உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உங்களது பணிக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று எண்ணுவீர்கள். இதனால் உங்களது தன்னம்பிக்கை குறையும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களது மனதில் இருக்கக்கூடிய பதட்டத்தை, ஏமாற்றத்தை காண்பிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று பணத்தை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் தோல் எரிச்சல் போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று ஏமாற்றங்கள் அதிகமாக காணப்படும் நாளாக அமைகிறது. அதிகமாக இன்று திட்டமிட வேண்டியது அவசியம். பொறுமையாக இருந்து மிடுக்குடன் செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் பணிகளை கையாளும் போது கவனம் தேவை. பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே வாய் சண்டை நடக்கலாம். அதனால் உங்களது துணையுடன் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். நஷ்டத்தை தவிர்க்க உங்களது நிதிநிலையை கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். இன்று பொதுவாக திருப்தியோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை சுமூகமாக பணியாற்ற முடியும். மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சமநிலையோடு பழகுவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்துடன் திருப்தியோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய தன்னம்பிக்கை காரணமாக இன்று பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையோடு மேற்கொள்வதில் நேர்மறையாக இருப்பீர்கள். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் அமைதியோடு பேசுவீர்கள். மனம் திறந்த இந்த அணுகுமுறை உறவின் பிணைப்பை வலுப்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். குடும்பம் மற்றும் நெருங்கிய உறவுகளுடன் வெளியிடத்தில் செல்ல வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். இன்று வலிமை மிகுந்த நாளாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தியானம் மூலமாக மன அமைதியை பெறலாம். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமையலாம். பணியை பொறுத்தவரை உங்களது போக்கில் அனுசரணை கடைபிடிப்பதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியான தருணங்களை காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் உணர்ச்சி வசப்படாமல் சகஜமாக நடந்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத விதமாக பணத்தை இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தன்னம்பிக்கை குறைந்து காணப்படுகிறது. உடற்பயிற்சி செய்து புத்துணர்வு பெற முடியும். இதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள ஆன்மீக தகவல்களும் ஜோதிட பலன்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான வீடியோக்கள் வேணும், என்ன மாதிரியான கோவில்களோ அல்லது ஆன்மீக தகவல்களோ வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நன்றி வியூவர்ஸ்.